கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம். நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன். நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு துணையாக இருக்கிறார். ஆகவே தான் அவர் சொல்லுகிறார், நீ பயப்படாதே என்று. ஏனென்றால் நான் உன்னுடனே இருக்கிறேன். ஹல்லேலூயா. நம்மோடு இருக்கிற தேவன் அவர். நம்மை ஒரு பொருட்டாக எண்ணுகிற தேவன் அவர். நம்மை தள்ளி விடுகிற தேவன் அல்ல. நன்மை நம்மேல் நினைவாய் இருக்கிற தேவன் அவர். நான் உன்னுடனே இருப்பதனால் நீ பயப்பட வேண்டாம் அப்படி என்று தேவன் நமக்கு சொல்லுகிறார். திகையாதே, நான் உன் தேவன். ஹல்லேலூயா. நம்முடைய தேவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவாக இருப்பதினால் நாம் எந்த சூழ்நிலையிலும் நாம் திகைக்க வேண்டாம், பயப்பட வேண்டாம், கலங்க வேண்டாம் என்று தேவன் சொல்லுகிறார். மட்டுமல்ல, நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். ஒருவேளை நீ இன்றைக்கு பலன் இல்லாத பலன் இல்லாதவளாய் இருக்கலாம். ஆனால் தேவன் சொல்லுவது என்னவென்றால், நான் உன்னை பலப்படுத்துவேன். ஹல்லேலூயா. இனி என்னை எப்படி பலப்படுத்த முடியும் என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் உண்மை என்னவென்றால், நிச்சயமாகவே தேவன் நம்மை பலப்படுத்த வல்லமையுள்ளவராயிருக்கிறார். பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். ஹல்லேலூயா. நமக்கு என்ன உதவி வேண்டும், என்ன சகாயம் வேண்டும், எல்லாவற்றையும் அவர் நமக்கு செய்வார். அவர் அதற்கு வல்லமையுள்ளவராயிருக்கிறார். அதர அதற்கு அவர் பிரியமுள்ளவராயும் இருக்கிறார். நாம் அவருடைய பிள்ளைகள். நிச்சயமாகவே தேவன் நமக்கு சகாயம் பண்ணுவார். மட்டுமல்ல, என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். ஹல்லேலூயா. இன்றைக்கு ஒருவேளை நாம் நினைக்கலாம், எனக்கு நீதி கிடைக்கவில்லையே, யார் எனக்கு நீதி செய்வார் என்று. நம்முடைய தேவனாகிய கர்த்தர் தான் நமக்கு நீதி செய்கிற தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா. அவராலே கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. அவர் நீதியுள்ள நியாயாதிபதியாயிருக்கிறார். என் அவருடைய வலது கரம் நீதியினால் நிறைந்திருக்கிறது. இந்த தேவனை நாம் நம்முடைய தேவனாய் கொண்டிருக்கும் பொழுது நம்முடைய வாழ்விலே நமக்கு நீதி கிடைக்காதா? நிச்சயமாகவே நம்முடைய தேவன் நமக்கு நீதி கிடைக்க பண்ணுவார். அவருடைய நீதியின் வலது கரத்தினால் நம்மை தாங்குவார். சூழ்நிலைகளை மாறினாலும் சுற்றி இருக்கிற மனுஷர்கள் மாறினாலும் தேவன் மாறாதவர். அவர் நமக்கு நீதி செய்கிற தேவனாயிருக்கிறார். அவருடைய நீதியின் வலது கரத்தினால் நம்மை தாங்குகிற தேவன், நம்மை நடத்துகிற தேவன், நம்மை விடுவிக்கிற தேவன், நம்மை ஆசீர்வதிக்கிற தேவன். ஹல்லேலூயா. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, எவ்வளவு அருமையான வசனம், வாக்குத்தத்தத்தை தேவன் நமக்கு தந்திருக்கிறார். இந்த வசனத்தை நாம் பற்றி கொள்ளுவோம். என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன் என்று சொன்ன தேவன் நிச்சயமாக தாங்குவார், தப்புவிப்பார், ஏந்துவார், சுமப்பார். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபை நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன் என்று சொன்ன தேவன் அப்படியே உம்முடைய நீதியின் வலது கரத்தினால் ஒவ்வொருவரையும் தாங்க வேண்டுமாறு ஜெபிக்கிறோம். நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதி கனம் மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.